Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி செஞ்சியில் சீமான் அவர்கள் மேடையிலிருந்து இறங்கி போய் சண்டைக்கு போன முக்கியமான காணொலிகள்லாம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் உடனே சன் நியூஸ் போன்ற தொலைக்காட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சன் நியூஸ் செய்தியாளரை வந்து தாக்க வந்துட்டார் சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இந்த நிலையில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் என்ன நடந்துச்சு அந்த இடத்துல அப்படின்றத வந்து நிறைய பேர் இப்போ உண்மைகளை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நியூஸ் 18 அப்படின்ற தொலைக்காட்சியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த ஒரு உண்மையான காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன பண்றாங்க அப்படின்னு பாருங்க. அதாவது வந்து சீமான் அவர்கள் ஸ்டேஜ் ஏற போற சீமான் அவர்கள் வந்து உட்காந்துட்டு ஒரு 4-5 பேர் பேசுறாங்க, அதெல்லாம் கேட்கறாரு. அதுக்கப்புறம் ஸ்டேஜ் ஏற சீமான் அவர்கள் போறாரு. ஸ்டேஜ் ஏற போகும்போது அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு பைட்ஸ் வேணும், எங்களுக்கு 1-on-1 interview வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் தொலைக்காட்சியினர். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நெக்க குடிச்சிருந்ததா சொல்லப்படுது, நிறைய குடிச்சிருந்ததா சொல்லப்படுறாங்க. இந்த நிலையில வந்து சீமான் அவர்களும் பவுன்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல ஸ்டேஜ் ஏறி பேசி முடிச்சிருட்டோம், இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தாரு அப்ப கேட்கல, நீங்க ஸ்டேஜ் ஏறி பேசி முடிச்சிட்டோம், முடிச்சப்புறம் நம்ம வந்து பைட்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. உடனே இது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமானவர்கள் ஸ்டேஜும் ஏறிட்டாங்க, இவங்களும் குடிச்சிட்டு ஒரு 4-5 பேர் வந்து சண்டை போட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் சீமானவர்களோட பவுன்சர்ஸ் வந்து அவங்க தாக்க முயன்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. உடனே நின்று சண்டை போட்டு எனக்கு பைட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பைட்ஸ் கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, சீமானவர்கள் ஸ்டேஜ்ல ஏறிட்டாரு, சீமானவர்கள் பேசணும்னு கேட்கறதுக்காக இத்தனை பேர் வெயிட் பண்றாங்க. அதே மாதிரி நேரமும் முடிய போகுது. ஏன்னா வந்து ஒரு பர்மிஷன் இருக்கும், அந்த டைம்குள்ள முடிக்கணும், அதையும் பார்க்கணும் இல்லையா, அது முடிக்கலாம், அதுக்கு ஒரு கேஸ் போடுவாங்க அப்படின்றதுனால சீமானவர்கள் ஸ்டேஜ் ஏறி பேச போயிருக்காரு. அந்த நேரத்தில் ரொம்ப பிரச்சனை பண்ணிருக்காங்க. பவுன்சர்ஸை தாக்க போனதுனால சீமானவர்கள் சட்டன் கீழே இறங்கி போய் அந்த பிரச்சனையை தீர்க்க போயிருக்காரு. உடனே வந்து அவங்க வந்து விலகி போயிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்ன்றது தெரியல. இது வந்து நடந்துருச்சு, எல்லாம் ஓகே. நீங்க வந்து அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, குடிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து சன் நியூஸ் நம்ம வந்து முழுமையா தவறு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து வேலைக்கு வைக்கிறாங்க, குடிக்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா நீங்க அந்த செய்தியை போட்டீங்க பாத்தீங்களா, அப்பதான் உங்க மேல சந்தேகம் வருது. அந்த செய்தியை வந்து சன் நியூஸ் செய்தியாளரை தாக்கம் என்ற சீமான் அப்படின்னு ஒரு செய்தி போட்டீங்க இல்லையா, அந்த இடத்துல தான் உங்க மேல மிகப்பெரிய சந்தேகம் வருது. நீங்க தான் இதை உண்மையாவே பண்ணிருக்கீங்க, நீங்க தான் இதை வந்து திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கீங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. இந்த மாதிரியான அரசியல் பண்றது எப்படின்றது தெரியல. சீமானவர்களை வந்து கீழே கொண்டு போகணும், சீமானவர்களோட ஈகோ பூஸ்ட் பண்ணணும், சீமானவர்களை கோவப்படுத்தி பார்க்கணும்னு பண்றதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா இருக்கு. எனவே இந்த உண்மையை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.